அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். உமக்கு அறிவு இல்லாததை நீர் பின்பற்றாதீர். செவி, பார்வை, உள்ளம் ஆகிய அனைத்துமே விசாரிக்கப்படும். திருக்குர்ஆன் பனு இஸ்ராயீல் பதினேழாவது அத்தியாயம் முப்பத்து ஆறாவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் எதையாவது பின்பற்றுவதாக இருந்தாலோ அல்லது எதை குறித்தாவது சாட்சி சொல்லுவதாக இருந்தாலோ அது பற்றிய போதிய அறிவு நமக்கு இருப்பது அவசியம் என்பதை இவ்வசனம் தெளிவுபடுத்துகிறது. அதோடு சேர்த்து ஒருவேளை நாம் எதை பற்றியாவது தெளிவான அறிவில்லாமல் தவறான ஒன்றை பின்பற்றினால் அல்லது தவறான ஒரு விஷயத்திற்கு சாட்சி கூறினால் அது குறித்து மறுமையில் நாம் விசாரிக்கப்படுவோம். நம்முடைய செவி, பார்வை, உள்ளம் ஒவ்வொன்றுமே தனித்தனியாக விசாரணைக்குட்படுத்தப்பட்டு அதன் காரணமாக தண்டனைக்குள்ளாக்கப்படுவோம் என்ற அளவிற்கு இஸ்லாம் எச்சரிக்கை செய்கிறது. புரிந்து நடந்து கொண்டால் மறுமை நிம்மதியானதாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.